நடிகர் ரோபோ சங்கர் உடல்நலக்குறைவால் சென்னை பெருங்குடியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு உயிரிழந்துள்ளார். சென்னையில் கௌதம் வாசுதேவ் மேனன், தர்ஷன், ரோபோ சங்கர் ஆகியோர் நடிக்கும் காட்சில்லா என்ற புதிய படத்தின் படப்பிடிப்பு நேற்று முன்தினம் பூஜையுடன் ஆரம்பமானது. முதல் நாள் படப்பிடிப்பில் இருந்தபோது நீர்ச்சத்து குறைபாடு மற்றும் குறைந்த இரத்த அழுத்தம் காரணமாக மயங்கியுள்ளார் என கூறப்படுகிறது. ரோபோ சங்கர் ஒரு மேடை நகைச்சுவையாளர் மற்றும் நடிகர் ஆவார். அவர் விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான கலக்கப்போவது யாரு என்ற நிகழ்ச்சியின் மூலம் பிரபலமானார். அதன் பின்னர் பல திரைப்படங்களில் துணை வேடங்களில் நடித்து வந்தார். அவர் மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தில் பொருளாதாரத்தில் எம் ஏ பட்டம் பெற்றவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து ஏழு வரையிலும் மீண்டும் இரண்டாயிரத்து பதினொன்று முதல் தற்போது வரையிலும் திரைத்துறையில் தீவிரமாக பணியாற்றி வந்தார். அவரது ரோபோட்டிக் உடல் மொழி ரசிகர்களால் பெரிதும் பாராட்டப்பட்டது. தற்போது நடிகர் ரோபோ சங்கரின் திடீர் மறைவானது திரையுலகை மட்டுமல்ல ரசிகர்களையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamil Plus யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.